வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். குடியுரிமை திருத்தச் சட்டத்தை திடீரென்று அமல்படுத்திய Modi அரசு ஏன்? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அமல்படுத்துவோம் என்று ஏற்கனவே சொல்லிக் கொண்டுதான் இருந்தது பாஜக. உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட இதை சொல்லிக் கொண்டுதான் இருந்தார். குடியுரிமை திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்படும் என்பது பாஜகவின் தேர்தல் உறுதிமொழியும் கூட. ஆகையால் எங்களுடைய உறுதிமொழி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று பாஜக இப்போது சொல்லிக்கொள்ள முடியும். குடியுரிமை திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டு சுமார் 4 ஆண்டுகள் கடந்துவிட்டன. சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு 6 மாதங்களுக்குள் சட்டம் அமலுக்கு வர வேண்டும் என்பது விதி. ஆனால் அதை பாஜக அரசு செய்யவில்லை. கால அவகாசத்தை நீட்டித்து கொண்டே வந்தது. சட்டம் நீர்த்து போகாமல் பார்த்து கொண்டது. இதனிடையே அவ்வப்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நாடு முழுக்க அமல்படுத்துவோம் என்று வேறு சொல்லி வந்திருக்கிறது பாஜக. ஆகையால் இந்த விவகாரத்தை தேர்தல் ஆயுதமாக பாஜக பயன்படுத்தும் நோக்கத்தில் இருக்கிறது என்பது எதிர்க்கட்சிகளுக்கு தெரியவே செய்யும். ஆகையால் இது ஒன்றும் எதிர்க்கட்சிகளுக்கு அதிர்ச்சியான செய்தியாக இருக்காது. தகுந்த நேரத்திற்காக காத்திருந்த பாஜகவுக்கு அந்த நேரம் வந்துவிட்டது என்று வேண்டுமானால் சொல்லலாம். நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் வந்துவிட்டது. தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் பாஜகவுக்கு தேவை. அது எதிர்பார்க்கும் உணர்வு பூர்வ விஷயம் குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் மூலமாக கிடைக்கும் என்பது பாஜகவின் நம்பிக்கை. ஆகையால் நீண்ட நாள் காத்திருந்து இப்போது நாடு முழுக்க குடியுரிமை திருத்தச் சட்டம் அமலுக்கு வருவதாக அறிவித்துவிட்டது பாஜக. குடியுரிமை திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட 2019 காலகட்டத்தில் சட்டத்தை எதிர்த்து டெல்லியில் போராட்டம் வெடித்தது. கலவரமும் ஏற்பட்டது. கலவரத்தில் பலர் உயிர் இழந்தார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பெரும்பாலும் இஸ்லாமியர்கள். காரணம், குடியுரிமை திருத்தச் சட்டம் இஸ்லாமியர்களை அச்சப்பட வைத்தது. குடியுரிமை பெறுவதில் மற்ற மதத்தினரை அரவணைப்பது போல காணப்படும் சட்டம் இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்தி காட்டியது. ஆகையால் பயப்பட்டார்கள். அரசியல் கட்சிகள் பலவும் குடியுரிமை திருத்தச் சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தன. தொடர்ந்து சட்டத்தை அமல்படுத்தாமல் விட்டு வைத்திருந்தது மத்திய அரசு. எதிர்ப்புகளால் தான் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்தாமல் மத்திய அரசு தாமதப்படுத்தியது என்று சொல்ல முடியவில்லை. குடியுரிமை திருத்தச் சட்டத்தை தேர்தல் ஆயுதமாக பயன்படுத்தி கொள்ள முடியும் என்ற எண்ணம் பாஜகவுக்கு. ஆகையால் தான் இத்தனை நாட்கள் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறது என்பதை இன்றைய சூழல் தெளிவுபடுத்திவிட்டது.
இந்து மதத்தை சார்ந்த மக்களிடம் மத உணர்வுகள் உயிரோட்டமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சி பாஜக. மத உணர்வுகளை தேர்தல் வெற்றிக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறது அந்த கட்சி. அதன் அடிப்படையில் பணிகள் நிறைவு பெறுவதற்கு முன்பாகவே அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அபுதாபியில் ஸ்ரீ நாராயண் கோயில் திறப்பில் கலந்து கொண்டார் பிரதமர் Modi. துவாரகாவில் கடலுக்கடியில் சென்று வழிபாடு செய்தார் பிரதமர். இவைகள் எல்லாம் இந்து மத மக்களோடு நெருக்கத்தை உணர்வு பூர்வமாக வைத்திருக்க பாஜக மேற்கொண்ட நடவடிக்கைகள். என்றாலும் தேர்தல் வெற்றிக்கு இது மட்டும் போதும் என்று நினைக்கவில்லை பாஜக. இந்துக்களிடம் இஸ்லாமிய எதிர்ப்பு உணர்வு மேலோங்கி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது பாஜக. இஸ்லாமியர்கள் அரசுக்கு எதிராக போராட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது பாஜக. அரசுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் போராட வந்துவிட்டால் அதை இந்துக்களுக்கு எதிரான போராட்டம் என்று அர்த்தப்படுத்த பாஜகவால் முடியும். இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்புணர்வு இந்து மக்கள் மனதில் மேலோங்கும் போது இந்து மக்கள் மொத்தமும் ஒன்றிணைந்து பாஜக பக்கம் வருவார்கள் என்பது பாஜகவின் தேர்தல் உத்தி. அதற்கு குடியுரிமை திருத்தச் சட்டம் உதவும் என்பது பாஜகவின் திட்டம். குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்படுவதை கண்டித்து இஸ்லாமியர்கள் வீதியில் திரள்வார்கள் என்பது பாஜகவின் எதிர்பார்ப்பு. ஆகையால் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கும் காலகட்டத்தில் குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. குடியுரிமை திருத்தச் சட்டம் தங்களுக்கு எதிரானது என்று நினைக்கும் இஸ்லாமியர்கள் மத்தியில் எதிர்ப்பு எழாமல் இருக்கப் போவதில்லை. அதுபோல காங்கிரஸ் உள்ளிட்ட பாஜகவின் எதிர்வரிசை கட்சிகளும் சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருக்கப் போவதில்லை. ஆனால் இஸ்லாமியர்களின் எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, எதிர்ப்பின் வடிவமும் அதன் தீவிரமும் எந்த அளவுக்கு இருக்கப் போகிறது என்பதுதான் இங்கே முக்கியத்துவம் பெறப்போகிறது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை வராமல் இஸ்லாமியர்களின் போராட்டம் குறிப்பிட்ட எல்லையோடு நின்றுவிடும் பட்சத்தில் அது இந்துக்களிடையே பெரிய தாக்கத்தை உண்டாக்கப் போவதில்லை. அதுபோல காங்கிரஸ் கட்சியை இந்துக்களுக்கு எதிரான கட்சி என்று நிரூபிக்க பாஜக காத்திருக்கும் நிலையில் காங்கிரஸ் மற்றும் பாஜகவை எதிர்க்கும் கட்சிகள் எதிர்ப்பின் தீவிரத்தையும் சொல்லாடல்களையும் கவனமாக பார்த்து கொள்ளும் பட்சத்தில் அது சம்பந்தப்பட்ட கட்சிகளுக்கு இந்து மக்களிடையே வெறுப்பை உண்டாக்கப் போவதில்லை. தேர்தலை மனதில் கொண்டு இஸ்லாமியர்களும் எதிர்க்கட்சிகளும் பாஜகவுக்கு ஆதாயம் கிடைக்காத வகையில் தங்கள் நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்வார்களா என்பதை இனிமேல் தான் பார்க்க வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்றால் அதையே இந்துக்களுக்கு எதிரான செயல் என்று அர்த்தப்படுத்தி பாஜக பிரச்சாரம் மேற்கொள்ளும் என்ற நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற இந்து மத உணர்வுகள் அதிகமுள்ள மாநிலங்களில் பாஜகவை எதிர்கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறது காங்கிரஸ்.
மத உணர்வுகளில் காங்கிரஸ் எங்கே சறுக்கும் என்று கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கிறது பாஜக. இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கத்தில் தேர்தல் பத்திர விவகாரத்தை திசை மாற்றுவதற்கு குடியுரிமை திருத்தச் சட்டம் உதவும் என்று பாஜக நினைத்திருக்க வாய்ப்புண்டு. தேர்தல் பத்திர விவகாரம் பாஜகவின் நேர்மையை கேள்விக்குள்ளாக்கும் முக்கியமான விவகாரமாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் பத்திர விவரங்களை பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் ஆணையத்துக்கு வழங்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவும், உத்தரவை நிறைவேற்ற ஜூன் 30 வரை அவகாசம் வேண்டும் என்று பாரத ஸ்டேட் வங்கி கேட்டுக்கொண்டதும், வங்கியின் கோரிக்கையை நிராகரித்ததுடன் உச்சநீதிமன்றம் கண்டனங்களை பதிவு செய்ததும் முக்கிய செய்தியாக இருக்கும் நிலையில் பாஜக சங்கடத்தில் இருக்கிறது. இந்த நேரத்தில் குடியுரிமை திருத்தச் சட்டம் பற்றிய கருத்துக்களும் ஆதரவு எதிர்ப்பு என்ற வகையில் தோன்றும் வாத பிரதிவாதங்களும் தேர்தல் பத்திர விவகாரத்தை திசை மாற்ற பாஜகவுக்கு உதவக்கூடும் தான். தேர்தல் பத்திர விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகளையும் உத்தரவுகளையும் கண்டனங்களையும் பாஜக எதிர்பார்த்திருக்காது என்றே தோன்றுகிறது. பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து நேர்மையை எதிர்பார்க்கிறோம் என்று உச்சநீதிமன்றம் கடுமையான வார்த்தை பிரயோகம் செய்யும் என்பதை வங்கி மட்டுமல்ல, மத்திய அரசும் நினைத்து பார்த்திருக்காது. உச்சநீதிமன்றம் கடுமை காட்டிய பிறகு உடனேயே குடியுரிமை திருத்தச் சட்டம் பற்றிய அறிவிப்பை வெளியிடுகிறது மத்திய அரசு. ஆகையால் தான் இதன் மீதான சந்தேக எண்ணங்களும் தோன்றுகின்றன. ஆனால் தேர்தல் பத்திர விவகாரம் எழுந்திருக்காவிட்டாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கையில் எடுக்கும் முடிவுடன் தான் பாஜக இருந்திருக்க வேண்டும். இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் பிரயோகிக்க தயாராக வைத்திருந்த அஸ்திரங்கள் எல்லாவற்றையும் பிரயோகித்து விட்டது பாஜக. கூடிய விரைவில் தேர்தல் நாள் அறிவிக்கப்பட இருக்கிறது. தேர்தல் முடியும் போதுதான் குடியுரிமை திருத்தச் சட்டமும் தேர்தல் பத்திர விவகாரமும் அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா இல்லையா என்பது தெரிய வரும். நன்றி, வணக்கம்.